ஒரு முறை வெளிநாட்டிற்கு சுற்றுலா சென்று விடுகிறார். நீங்கள் கொண்டு வந்த முதலீடுகளால் எத்தனை நிறுவனங்கள் தொடங்கப்பட்டுள்ளது, எவ்வளவு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளது, வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கள் என்று கேட்டால் தொழில்துறை அமைச்சரின் பதில் இதோ.
திருப்பி திருப்பி சொல்றேன், எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை. வெள்ளை அறிக்கை வச்சிருக்கேன் நானு. புரியுற ஒரு நல்ல ஒரு வெள்ளை அறிக்கை இப்ப எப்ப வேணா கொடுக்குறேன். இதுதான் அவருக்கு புரியும்.
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
இங்குள்ள வெள்ளலூர் குப்பை கிடங்கால் சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஆளாகி வருகிறார்கள். குறிப்பாக நிலத்தடி நீர் மாசடைந்து பயன்படுத்த இயலாத நிலைக்கு மாறிவிட்டது. இதனை சரி செய்ய திமுக அரசுக்கு மனமில்லை. அதே சமயம் கேரளாவின் மருத்துவ கழிவுகள் இங்கு வரையறை இன்றி கொட்டப்படுகிறது. அதை தடுக்க நம் முதல்வருக்கு திராணி இல்லை. ஆனால் இங்குள்ள கனிம வளங்களை மட்டும் கேரளாவுக்கு தாரை வார்த்து விடுகிறார்.
கோவையில் இயங்கி வரக்கூடிய முன்னூறுக்கும் மேற்பட்ட கல்குவாரிகளில் எண்பது சதவீதத்திற்கும் மேலானவை அனுமதியின்றி செயல்படுவதாகவும், அரசு அதிகாரிகள் உதவியுடன் கற்கள், ஜெல்லிகள், எம்சாண்ட் போன்றவை கேரளாவுக்கு கடத்தப்படுவதாகவும்.
இவ்வளவு துரோகத்தையும் கோவைக்கு இழைத்துவிட்டு கொஞ்சம் கூட கூச்சமில்லாமல் ஓணத்திற்கு முதல் ஆளாக கேரளா சென்று வாழ்த்து சொல்கிறார்.
എന്റെ പ്രിയപ്പെട്ട മലയാളികൾക്ക് ഇരുദയം നിറഞ്ഞ ഓണാശംസകൾ.
கிணத்துக்கடவு அருகே தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. மக்கள் தங்களின் அன்றாட பயன்பாட்டிற்கே விலைக்கு வாங்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதை இந்த அரசு சரி செய்திருக்கிறதா? ஆனால் சொத்து வரி, தண்ணீர் வரியை மட்டும் பல மடங்கு உயர்த்தி சாமானிய மக்களின் வயிற்றில் அடிக்கிறார்கள். ஆனைமலையாறு நல்லாறு திட்டத்தை நிறைவேற்றுவோம் என்று கூறி அதை காற்றில் பறக்கவிட்டு மக்களை தவிக்கவிட்ட திருட்டு திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளை நிராகரித்து கோவையின் நலனில் அக்கறை கொண்டிருக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைய ஆதரவு அளிப்போம்.
இந்த டிவியை பார்த்தீங்களா? வாயால வடை சுடுவார் நம்ம முதலமைச்சர், வாயாலே வடை சுடுவார். எவ்வளவு பொய் பார்த்தீங்களா? எவ்வளவு பித்தலாட்டம். அஞ்சு வருஷம் ஆச்சு. கோயம்புத்தூர்ல ஒரு சிலிண்டர் வெடிச்சு, கார்ல குண்டு வெடிச்சது. அதுக்கு பிறகு அது சிலிண்டர் வெடிப்புன்னு டிஜிபி, அன்னைக்கு இருந்த டிஜிபி உடனே பேட்டி கொடுத்தார். நமது annamalai அவர்கள் உடனடியாக அன்னைக்கு ட்விட்டர்ல போட்டு உடனடியே சிலிண்டர் வெடித்தது, சிலிண்டர் வெடிப்பு அல்ல குண்டு வெடித்ததுன்னு சொன்னதுக்கு போராட்டம் நடத்தின பிறகு அதற்கு நடவடிக்கை இல்லை. வெள்ளலூர் குப்பை கால்வாய், வெள்ளலூர்ல குப்பை, நம்ம வசந்தராஜனும் சந்திரசேகரும் நடத்தாத போராட்டங்களே கிடையாது. எங்கேயாவது அது விடிவு காலம் உண்டுமா? விடியாத அரசு. ஆனா விடிவே இல்லை, மக்களுக்கு விடிவில்லை, அவருடைய குடும்பத்திற்கு மட்டும் எல்லாமே விடிந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இந்த ஆட்சியினுடைய கோளாறாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு சாரி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கோவையிலே குண்டு வெடிப்பு நடந்தது. இறந்தது எத்தனை பேர், எத்தனை உயிர்கள் பாதுகாப்பு பலியானது. அன்றைக்கு மட்டும் பொள்ளாச்சி மகாலிங்கம் ஒரு வார்த்தை சொல்லவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு கோயம்புத்தூர் இன்னைக்கு இருக்காது, சுடுகாடாக மாறி இருக்கும். அந்த அளவிற்கு இங்கே அக்கிரமங்கள் தொடர்ந்து இன்னைக்கு ஆக்கிரமிப்புகள். இந்த வீடியோல பார்த்தீங்க, ஜெயிலில் இருந்த ஒருவருக்கு ஜெயிலில் இருந்த ஒருவருக்கு குற்றவாளிக்கு இருநூறு போலீஸ் பாதுகாப்பு. ஆனால் நல்லவர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு கிடையாது. அவ்வளவு மோசமான ஆட்சி. தமிழ் தமிழ் தமிழ். நான் ஏற்கனவே சொன்னேன், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மோடி அவர்கள் இன்றைக்கு தமிழ் பள்ளிக்கூடங்களை திறப்பதற்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, காசி தமிழ்ச்சங்கம் நாளைக்கு முப்பதாம் தேதி ராமேஸ்வரத்தில் தமிழ்ச்சங்கம், ராமேஸ்வரத்தில் தமிழ்ச்சங்கத்தை நடத்துவது இந்திய குடியரசு துணைத் தலைவர் மதிப்புக்குரிய சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள். யார் இந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள்? நம்முடைய உறவினர், நம்முடைய குடும்பத்தை சேர்ந்தவர். அவரை இந்த மண்ணிலிருந்து ஆளுநராக, மேத இந்திய குடியரசு துணைத் தலைவராக உயர்த்தி காட்டிய மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் எல்லாம் பொய்ய சொல்லியே ஆட்சிக்கு வந்தவர்கள். கோயபல் தத்துவத்தை கடைபிடிக்கிற ஒரே ஆள் திமுகவினர். ஆனைமலை நல்லாறு திட்டம் கொண்டு வருவோம் என்று சொன்னீர்கள். முப்பது நாற்பது ஆண்டுகளாக உள்ள பிரச்சனை தீர்த்து வைக்கப்பட்டிருக்கிறதா? ஒன்றும் இல்லை. இங்கிருந்து கனிம வளங்களை எல்லாம் கொள்ளையடித்து, கனிம கொள்ளையடித்து பாலக்காட்டு கணவாய் வழியாக, செங்கோட்டை வழியாக, களியக்காவிளை வழியாக எல்லாம் இங்கிருந்து போகிறது. ஆனால் அங்கிருந்து என்ன தெரியுமா வருகிறது? நம்ம முதலமைச்சர் அவருடைய பிரதர் பினராயி விஜயன். இப்ப இந்த வீடியோல பாத்தீங்களா, என்ற வெகுமானப்பட்ட பினராயி விஜயன் அவர்களுக்கும் இங்குள்ள மலையாளிகளுக்கும் ஓணம் அம்சங்கள் இப்படி சொல்லி அவருடைய சகோதரராக கூடிய பினராயி விஜயன் இங்க என்ன தெரியுமா அனுப்பி விடுறாரு? இங்க வந்து எல்லா கழிவு பொருட்களையும் இங்க அனுப்பி விடுறாங்க. ஆஸ்பத்திரி வேஸ்ட், கெமிக்கல் வேஸ்ட் வர்றது பூரா இங்க, இங்கிருந்து அனுப்புவது பூரா கனிம வளங்களும் பால் காய்கறிகள் அனைத்தும் கேரளாவுக்கு போகிறது. எல்லாம் யாருடைய ஏற்பாடு? எல்லாம் திமுகவினர் ஏற்பாடு. தமிழர்கள் இழுத்தவர்களா? தமிழை பற்றி பேசியே பிழைத்துக் கொண்டிருக்கிறீர்களே. இதற்கெல்லாம் ஒரு விடிவுகாலம் வர வேண்டும் என்றுதான் நாங்கள் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறோம். இங்கே ஒரு டெக்ஸ்டைல் மில் வர வேண்டும் என்று ரொம்ப நாளாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பாரதியார் பல்கலைக்கழகத்திற்கு இடம் கொடுக்கப்பட்டு இதுவரையிலும் அவர்களுக்கு நிலம் கொடுக்கப்படவில்லை, நிலத்திற்கு பணம் கொடுக்கப்படவில்லை. நானூறு கோடி ரூபாய் நானூறு கோடி ரூபாய் பல்கலைக்கழகங்களில் இடம் கொடுத்தவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. ஏன்? பல்கலைக்கழகங்களில் இன்று ஆறு மாதமாக சம்பளங்கள் கூட எதுவும் இன்றைக்கு இதுவரையிலும் வழங்கவில்லை. இப்படி ஒரு மோசமான ஆட்சி இன்றைக்கு நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தார்கள் என்ன செய்தார்கள் என்று கேட்கிறார்கள். பதினாலு லட்சத்து கோடி பதினாலு லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு தந்திருக்கிறது. விமான நிலையங்கள், வந்தே பாரத் ரயில்கள், நாலு வழி சாலைகள் அனைத்தும் தந்தது பாரத நரேந்திர மோடி அவர்கள். மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் கேட்கிறார்கள், என்ன செய்தார் என்ன செய்தார். அண்ணன் இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை பெற்று தந்தவர் அண்ணன் இபிஎஸ் அவர்கள். பதினோரு மருத்துவக் கல்லூரி கொடுத்து மகிழ்ந்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். யாருக்காக? தமிழ் தமிழ் மக்களுக்காக. இதுவரையில் ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்திருக்கிறீர்களா? ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இதுவரையிலும் கொண்டு வந்திருக்கிறீர்களா? எதையும் கொண்டு வரவில்லை. ஆனால் எல்லாம் பேச்சிலே போய் கொண்டிருக்கிறது. இறுதியாக திருப்பரங்குன்றத்திற்கு வந்திருக்கிறார்கள். நீதிபதி தீர்ப்பு வழங்குகிறார். திருப்பரங்குன்றம் மலையில் தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம், ஒரு போலீஸ் கமிஷன் உள்பட பத்து பேர் போகலாம் என்று தீர்ப்பு வழங்குகிறார். அன்றைக்கே அனுப்பியிருந்தால் ஒரு பிரச்சனை வந்திருக்காது. தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு அங்கே திருப்பரங்குன்றத்தை நோக்கி இருக்கிறது. இனி வருகிற பௌர்ணமி தினங்களில் எல்லாம் அங்கே கிரிவலம் நடக்கப் போகிறார்கள். அங்கே உள்ள தாய்மார்கள் இன்று அங்கே விளக்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இறந்து போனது ஒரு உயிர், பூரணச்சந்திரன். ஒரு அமாவாசை தினத்தில் பூரணச்சந்திரன் மறைந்து விட்டான். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்ற முடிகிறது, திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற முடியவில்லை என்று வருத்தப்பட்டு மனம் உழன்று மூன்று நாட்கள் வீட்டிலே இருந்து தன்னுடைய தேக்குமர உடலை எண்ணெய் விட்டு கொளுத்தி, அதுவும் திருப்பரங்குன்றத்தில் போனால் புனிதம் கெட்டுவிடுமே என்று பார்த்து அவர்கள் பெரியார் சிலைக்கு முன்னாலே போய், கடவுள் மறுப்புக்குள்ளே பெரியார் சிலைக்கு முன்னாலே போய் தன்னுடைய உடலை எழுத்தி மாய்த்துக் கொண்டார். இது போன்ற சம்பவங்கள் இனி தமிழகத்தில் நடக்கக்கூடாது. அதற்காக இந்த ஆட்சி தொடரக்கூடாது. இந்த கூட்டணியை உருவாக்கிய இருவரும் தலைவர்கள், இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஜனசங்கத்தால் உருவாக்கப்பட்ட கட்சி. இன்றைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலே ஒரு அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கு திமுக அமைச்சர்கள் பதினேழு பேர் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது, இடி வழக்கு இருக்கிறது, வருமானத்துறை வரி வழக்கு இருக்கிறது. யாரும் தப்பிக்க முடியாது. அதே மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அற்புதமான இயக்கம். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் வாழ்கின்ற மாபெரும் தலைவர் உருவாக்கிய அற்புதமான இயக்கம், ஊழலற்ற கட்சி, ஊழலற்ற ஆட்சி. இந்த இரண்டு கட்சிகளும் தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி மற்றும் பொங்கல் பிறந்து பொங்கல் முடிந்து இன்னும் எத்தனை கட்சிகள் வந்தாலும் சரி, எங்களோடு சேர்ந்தால் நீங்கள் வெற்றி பெறலாம், இல்லை நாங்கள் மட்டுமே வெற்றி பெறுவோம் என்பதை நேரத்தில் சொல்லி மாநாடு போல் நடத்தி நமது தாய்மார்களையும் குழந்தைகளையும் இந்த வள்ளு அந்த குரத்தி ஆட்டத்தில் ஆடச் சொல்லி ராஜகணபதி ஆட்டத்தில் ஆடச் சொல்லி எங்களை எல்லாம் இவ்வளவு பெருமை சேர்த்த தம்பி வசந்தராஜன் அவர்களுக்கும் சந்திரசேகரன் அவர்களுக்கும் வருகை சிறப்பித்துக் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் அனைவருக்கும் வருகின்ற நமது அனைத்து கூட்டணி கட்சியினுடைய தோழமை கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், மண்டல தலைவர்கள், ஒன்றிய தலைவர்கள், ஒன்றிய செயலாளர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தற்போது நமது பாசமிகு தலைவர் நயினார் அவர்களுக்கு ஏற்கலப்பை இந்த கோவை தெற்கு மாவட்டத்தின் சார்பாக வழங்கப்படுகின்றது. அதைத் தொடர்ந்து மேடையில் உள்ள தலைவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகின்றது.
கொஞ்சம் மற்ற நபர்கள் மேடையிலிருந்து இறங்கி ஒத்துழைப்பை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தபடியாக பாரதிய ஜனதா கட்சியை கோவை தெற்கு மாவட்டத்தை தமிழகத்திலே ஒரு தாமரையினுடைய மாநாட்டு நாயகனாக அலங்கரித்த அன்பு தலைவன் அண்ணன் வசந்தராஜன் அவர்களை உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அன்பார்ந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, அனைத்திந்திய அண்ணா திமுகவுடைய சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணத்தை மேற்கொண்டு இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்காக தன்னுடைய பயணத்தை மிக பிரம்மாண்டமாக ஊர் ஊராக மாவட்ட மாவட்டமாக சென்று இந்த ஆட்சி மாற்றத்திற்கு வித்திட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மாநில தலைவர் அன்பு அண்ணன் nainar nagendran அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியுடைய முன்னாள் மாநில தலைவர் அன்பு அண்ணன் annamalai அண்ணன் அவர்களே, கோவை மக்களின் கோவை மக்களின் நாயகன், கோவைக்கு பல்வேறு நலத்திட்டங்கள், பாலங்கள், சாலைகள், கோவை மக்களுக்கு அரணாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணா திமுகவுடைய முன்னாள் அமைச்சர் கொறடா அன்பு அண்ணன் எஸ் பி வேலுமணி அண்ணன் அவர்களே, இந்த மாநாட்டை தலைமையேற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் சந்திரசேகர் அவர்களே, முன்னாள் அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர் தாமோதரன் அவர்களே, முன்னாள் அமைச்சரும் சபாநாயகருமான ஜெயராமன் அவர்களே, என் அன்பு ஆசான் அண்ணன் எஸ் ஆர் சேகரன் அவர்களே, மாநிலத்துடைய பொதுச் செயலாளர் எங்களுடைய வழிகாட்டி ஏ பி முருகானந்தன் அவர்களே, கருப்பு முருகானந்தம் அவர்களே, இங்க வந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி கொண்டிருக்கக்கூடிய லோகநாதன் அவர்களே, இளங்கோவன் அவர்களே, சுசீந்திரன் அவர்களே, அண்ணா திமுகவுடைய மகாலன் அவர்களே, இந்த ஒன்றியத்துடைய செயலாளர் மருதாசலன் அவர்களே, ராஜன் அவர்களே, சதீசன் அவர்களே, நமக்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கக்கூடிய பாபுசாமி அவர்களே, மோகன் மந்திராச்சலன் அவர்களே, எங்க மாவட்டத்துடைய துரை அண்ணன் கோவிந்தராஜன் அவர்களே, ரகுநாதன் உட்பட இந்த வள்ளி கும்மியோடைய ஆசான் திரு ஞான பிரகாஷ் அவர்களே, திரு சாந்தகுமாரன் அவர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் உடைய மாவட்ட செயலர் குணசேகரன் உட்பட அனைவருடைய பெயரை சொன்னதாக கேட்டு அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாமெல்லாம் இருக்கிறது கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதி, கோயம்புத்தூருடைய தெற்கு மாவட்டம். வெள்ளையனோட ஆட்சி காலத்துல கூட, வெள்ளையன் ஆட்சி செய்யும் போது கூட தலைநகராக இந்த போத்தனூர் தாங்க இருந்துச்சு. இந்த பகுதி எல்லாம் வெள்ளையர்களோட ஆட்சி காலத்துல கூட நல்லா இருந்துச்சு.
ஆனா அந்த திமுக கொள்ளையர்களோட ஆட்சி காலத்துல தலைநகரமாக இருந்த பகுதி இன்னைக்கு குப்பை மேடாக, குப்பை மலையாக காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறது. தென்னை நகராக இருந்த பகுதி இன்னைக்கு தென்னை நோயால பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு கேட்பதற்கு ஆள் இல்லாத அளவுக்கு இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. கனிம வளம் அண்ணன் சொன்ன மாதிரி கனிம வளத்தோட மாஃபியா ஒட்டுமொத்தமாக எவ்வளவு பசுமையாக இருந்த நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரம் எல்லாம் இன்னைக்கு பாலைவனமாய் கொண்டிருக்கிறது. முன்னாள் அதிமுக ஆட்சியில அண்ணன் எடப்பாடி அண்ணன் அவர்களுடைய தலைமையில அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள் ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்து நம்ம பகுதியோட வளர்ச்சிக்கும் கோவையோட ஒருங்கிணைந்த பஸ் நிலையத்தை நம் பகுதிக்கு கொண்டு வந்து சேர்த்தார். ஐம்பது கோடி ரூபாய் செலவு செய்து பாதி கட்டப்பட்டிருந்த பஸ் ஸ்டாண்டு இன்னைக்கு குட்டி சவராக இந்த அரசோடைய அவலத்தின் சாட்சியாக அங்க நின்று கொண்டிருக்கிறது. இந்த பகுதி நம்ம ரத்தன காலேஜுக்கு அங்கிருந்து எடுத்துட்டா இந்த பக்கம் இந்துஸ்தான் காலேஜ் வரைக்கும் ட்ரக்ஸோட தலைநகரமாக இந்த ஸ்டாலின் அரசு உருவாக்கி இருக்கிறது. எப்படி போயிட்டு இருக்குன்னா, கோயம்புத்தூர் மக்கள் எல்லாம் வரி கட்டிட்டு இருக்கோம். இந்த கரூர் செந்தில் பாலாஜி வந்து டாஸ்மாக் கடையிலையும் கள்ளுக்குழி மாஃபியாலையும் அனைத்திலையும் வசூல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கான். கோயம்புத்தூர் மக்கள் எல்லாம் இன்னைக்கு அனாதையாக இருந்து கொண்டிருக்கிறார். கடந்த ஆட்சியில ஆயிரக்கணக்கான நபர்கள், அது அண்ணா திமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் அவர் நல்ல விஷயமாக இருந்தால் ஆயிரக்கணக்கான பேத்துக்கு டெய்லியும் நல்லது செய்து கொண்டிருந்தார் நம்மளுடைய முன்னாள் அமைச்சர். ஆனா இன்னைக்கு கேட்கறதுக்கு நாதி இல்ல. எல்லா திமுக காரனும் டம்மியா இருக்கான். செந்தில் பாலாஜி யாரும் போய் பார்க்கவே முடியறது இல்ல. திமுக காரனே போய் பார்க்க முடியறது இல்ல. ஏதோ ஒரு முக்கியமான பிரச்சனைனா இந்த பகுதி அனாதையாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாம் ஒட்டுமொத்த இந்த கோயம்புத்தூரோட பகுதியை வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கோயம்புத்தூர்னா மரியாதை, கோயம்புத்தூர்னா உழைப்பு. இன்னைக்கு திமுக சுயமரியாதைன்னு வந்தாங்க. செந்தில் பாலாஜி வந்ததுக்கு அப்புறம் காசு கொடுக்கற கூட நம்மளை நம்பாம கரூர்காரனை கூட்டிட்டு வந்தான் திமுக காரன். சுய சுயமரியாதையோட இருந்தவங்க செத்து போயிட்டான். அந்த கட்சியிலே அவ்வளவு கேவலமாக பேசுறாங்க. இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும்னு பொதுமக்கள் சொல்வதை விட திமுகவே சொல்றான். திமுக மூத்த நிர்வாகிகள் சொல்றாங்க. நான் நிச்சயமாக இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும், நம்மளுடைய வஞ்சிக்கப்பட்ட இந்த பகுதி வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் நாமெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூறு தொகுதிக்கு மேல் வெற்றி பெற வேண்டும்.
திராவிட முன்னேற்ற கழகம் இங்கிருந்து அகற்றப்பட வேண்டும். நாம் எல்லாம் கடுமையாக உழைக்கணும். ஒரே ஒரு விஷயம், ஒரு ராஜா வந்து போருக்கு போகும்போது ஒரே ஒரு வழி, ஒரே ஒரு பாலம். எல்லாரும் வீரர்களும் இந்த பாலத்தை கிராஸ் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் பாலத்தை வெடி வச்சிட்டாராமா. வீரர்களை கேட்டாங்களாமா, என்னங்க வெடி வச்சிட்டீங்கன்னு. போய் அந்த கோட்டையை பிடித்து இந்த கோட்டையை நம்ம ஆட்சி செய்ய வேண்டும், இல்லைன்னா உயிரை விட வேண்டும், அதனால அந்த பாலத்தை வெடி வச்சு எடுத்துட்டேனாராமா. நம் அத்தனை நமக்கு எதிராக இருக்கக்கூடிய பாலத்தையும் வெடி வைத்து அழித்துட்டு இந்த கோட்டைக்குள்ளே நமது தலைவர்கள் போக வேண்டும். அதுவரை நம்ம பாடுபட வேண்டும். இரட்டை குழல் துப்பாக்கியாக கேப்டன் தோனியை போல நயினார் அண்ணன் அவர்களும், என்றும் ஆட்ட நாயகனை போல சச்சின் டெண்டுல்கரை போல Annamalai அண்ணனும் இருக்கும்போது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்ம அகற்றுவோம் என்று கூறி வாய்ப்பளித்ததற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தாமரையின் சந்தமாகவும் கிணத்துக்கடவின் வசந்தமாகவும் உரையாற்றிய அண்ணன் வசந்தராஜன் அவர்களுக்கு நன்றி. தோற்றத்தில் எளிமையும் பேச்சிலே பொறுமையும் செயலிலே இளமையும் சிந்தனையில் முதுமையும் அயராது உழைக்கும் திறமையும் கொண்ட எங்கள் மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் ஏ பி முருகானந்தம் அவர்களை தற்போது உரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன்.
இது கடலா கடல் அலையா என்றே தெரியவில்லை. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கோவை தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் அன்பிற்கினிய சகோதரர் சந்திரசேகர் அவர்களே, இதற்கு எல்லா விதத்திலும் உறுதுணையாக இருந்த இந்த கூட்டத்தை அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கினிய சகோதரர் வசந்தராஜன் அவர்களே, எனக்கு பின்னாலே பேச இருக்கின்ற நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அசைக்க முடியாத சக்தியாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கினிய அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்களே, பொள்ளாச்சி ஜெயராமன் அண்ணன் அவர்களே, முன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி தலைவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களே, தொண்டர்களே, அத்தனை பேர்த்துக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் வைத்து விட்டு அடுத்தது நம்முடைய எஸ்பிவி அண்ணனும் நம்முடைய இளஞ்சிங்கம் அண்ணன் அவர்களும் பேச இருக்கின்றார். ரெண்டே ரெண்டு உதாரணம் தான். bjp காரன் கூட்டம் போடுறதுக்கும் திமுக காரன் கூட்டம் போடுறதுக்கு உள்ள வித்தியாசம். இதுக்கு முன்னாலே கலை நிகழ்ச்சிகளோடு அற்புதமான ரம்மியமான ஒரு இசையோடு நாம எப்படி கூட்டத்தை நடத்தணும், திமுக காரன் எப்படி கூட்டத்தை போய் போடுவான்னு போய் பாருங்க. ஒரு கூட்டத்தில் குத்தாட்டத்தை போட்டு அதை வைத்து கூட்டத்தை நடத்துகின்ற அந்த திருந்தாத முன்னேற்ற கழகம். இந்த பக்கம் ஒரு ரூபா ஒத்த ரூபா கூட எதிர்பார்க்காம சித்தாந்தத்துக்காக ஊறி திளைத்த நம்முடைய இந்த காவி பற மறவர்களுடைய கூட்டத்தை கடல் அலை போல வந்து இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். இதுதான் நமக்கும் bjp காரங்களுக்கும் திமுக காரங்களுக்குள்ள வித்தியாசம். இன்னைக்கு ஸ்டாலினுடைய கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது காரணம்பேட்டையில, இங்கே நம்முடைய கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. ரெண்டு வாகனம் ஒவ்வொரு ஊர்லயும் ரெண்டு வாகனம் போய் நின்று இருக்குது.
பொதுமக்களை கையை பிடிச்சி இழுக்கிறான் திமுக காரன், ஏறுங்கய்யா வண்டியில் ஏறுங்கய்யா ஏறுங்கய்யான்னு. ஆனா பொதுமக்கள் என்ன சொல்றாங்க, அங்க போக மாட்டேன், நீ காசே கொடுத்தாலும் சரி, தலைக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் சரி, bjp கூட்டத்துக்கு தான் போவேன்னு அத்தனை பேரும் மனமுகந்து இங்கே வந்து இறங்கி இருக்கின்றார்களே. இதுதான் ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு நிகழ்வு. தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டங்கள் இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு உதாரணமாக கோவை தெற்கு மாவட்டம் விளங்கி கொண்டிருக்கின்றது. அதனாலே வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றம் நடைபெற்று நம்முடைய பெருமதிப்பிற்குரிய இளஞ்சிங்கம் இருக்கிறார்கள், மாநில தலைவரும் போயிட்டார். அவர்களுடைய அனுமதியோடு, ஏற்கனவே இளஞ்சிங்கத்துக்கிட்ட சொல்லிட்டேன், உங்களுடைய அனுமதியோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முடைய கூட்டணி ஆட்சி அமைய பெற்றதற்கு பிறகு இதே இடத்துல இதை விட பத்து மடங்கு கூட்டத்தோடு வெற்றி விழா திருக்கூட்டம் இதே இடத்துல நடைபெறும் என்று சொல்லி உங்கள் அத்தனை பேர்த்துக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி அண்ணா. தீய சக்தியை தீர்த்து கட்ட வந்த வேல், அவர்களின் அராஜகத்துக்கு அடிக்க போகும் மணி எங்கள் அண்ணன் முன்னாள் அமைச்சர் திரு எஸ் பி வேலுமணி எம்எல்ஏ அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன்.
கொடுக்குறீங்களா? எதுக்கு எல்லாரும் வேணாம், போதும் விடுங்க. மீட்டிங் கேட்டு வேணாம், போதுங்க, சும்மா கையில் விடுங்க, தயவு செஞ்சு போதும் போதும். ஆ சரி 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 மாப்பிள்ள.
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய உள்ளாட்சியில நல்லாட்சி கண்ட நாயகனுக்கு மரியாதை செய்ய மாலை அணிவித்து சால்வை போற்றி மரியாதை செய்யப்படுகின்றது.
Hi guys, I'm Kriti Sanon and I'm the new face and investor of Supply Six. Now, what's so special about three sixty?